Hello viewers, welcome to our channel Chennai Thanjai samayal. இன்றைக்கி தலைக்கறி வச்சு ஒரு சுவையான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அரை கிலோ மட்டன் தலைக்கறியை நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி அதை வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாமா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தலைக்கறி பிரட்டல் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஏலக்காய் ஒரு 3, பட்டை 2, சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் முழு தனியா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இதை வறுத்துக்கணுமா. வறுக்கும்போது நல்ல மணம் வருது. இதில் ஒரு பத்த தேங்காய் போட்டிருக்கேன். அது வறுபட தேவையில்லை, அப்படியே அரைச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாமா. இப்போ ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாமா. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாமா. ஒரு வெங்காயம் போடுறோமா. நான் 2 கருவேப்பிலை போடுறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தலைக்கறி பிரட்டல் ரசம் ஊற்றிட்டு இதை வந்து பெரட்டி சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்மா. கறி பஞ்சு மாதிரி வெந்து வேக வச்சுட்டேன் நான். நல்ல மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி சுத்தமாக ஒரு 6-7 வாட்டி கழுவி அதை வேக வச்சுருக்கேன். அதை வேக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு எண்ணெய் அடி பிடிச்சிடும். போட்ட உடனே நல்லா கிளறி விடும். தக்காளி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி சின்ன சின்னதாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் குழையட்டும். சிக்கன் மட்டனே செஞ்சு போர் அடித்தா இது மாதிரி ஒன்று செஞ்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கும், சாப்பிட ருசியாக இருக்கும். கறி நல்லா வெந்து நல்லா அல்வா மாதிரி இருக்கும். இப்போ கறி சேர்த்துக்கலாமா. அப்படியே அந்த தண்ணியோட கொஞ்சம் நேரம் இதில் இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாமா, அப்புறம் பார்த்துட்டு பத்தலைன்னா திருப்பி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து இதில் வச்சுருக்கேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான், கால் கால் ஸ்பூனு தூள் மட்டும், குழம்பு மிளகாய் தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், 1-1.5 ஸ்பூன். சீரகத்தூள், மல்லித்தூள், நம்ம அரைச்ச மசாலா இன்னொரு ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன்.
வாயில போட்டு.
உப்பு கரெக்டாக இருக்குமா? கறி வெந்திருக்கு, அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனா போதும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறமா லாஸ்ட்டில் இது இது வேறு எதுக்குன்னா சேர்த்து திறந்து பார்த்துட்டோமா பார்க்கலாம். அப்படியே நீங்கள் வேணும்னாலும் அப்படியே எடுத்து பெரட்டி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு இதுவாக ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு சுண்டை வச்சு தண்ணியெல்லாம் போன பிறகு எடுத்து சாப்பிட்லாம். நீங்கள் எப்படி உங்கள் விருப்பம்தான். இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் ரசம் வச்சுக்கிட்டு இது இந்த பிரட்டல் செஞ்சுட்டு சாப்பிட்லாம். கறி நல்லா வெந்திருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு கரெக்டாக இருக்குமா? கட் பண்ணு. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chennai Thanjai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.